எல்லாருக்கும் வணக்கம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதாவது நான் புத்தகம் எழுதியிருக்கேன்னு சொல்கிற போது எல்லோரும் கேட்பாங்க, எத்தனை எழுதியிருக்கீங்க, எங்கே கிடைக்கும் அப்படிலாம் வரிசையாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது என்னுடைய பதிப்பகத்தில் இருக்குது, அமுதம் பதிப்பகத்தில் இருக்குது. இருந்தாலும் நம்முடைய யூடியூப் நேயர்களுக்காக, உலகம் முழுவதும் இருக்கிற தமிழ் வாசிப்பாளர்களுக்காக அமேசான் கிண்டல் அதில் நம்முடைய புத்தகத்தை நம்ம பதிவேற்றம் செஞ்சுருக்கிறோம். இனிமேல் நீங்கள் தாராளமாக என்னுடைய புத்தகத்தை படிக்கலாம். என்னோட பேசுவது போலவே இருக்கும். அந்த புத்தகத்தை வாங்குறதுக்கான லிங்க்கு தான் கீழே இருக்குது. வணக்கம். தமிழ் திரையுலகினுடைய மிகச்சிறந்த இயக்குநர்கள், மிக அதிகமான படங்களை இயக்கி பெ பெருமை சேர்த்தவர்கள், ஜனாதிபதி விருது வாங்குகின்ற அளவிற்கான படத்தை தயாரித்தவர்கள் என்றெல்லாம் பட்டியலிட்டு கொண்டே வருகிற போது அந்த இடத்தில் நமக்கு நினைவுக்கு வருகின்ற பழம்பெரும் டைரக்டர் யாருன்னு கேட்டால் திரு பீம்சிங் அவர்கள் தாங்க. பல நேரங்களில் பிஆர் பந்துலு அவர்களுக்கும் பீம்சிங் அவர்களுக்கும் இடையில வேறுபாடு தெரியாமல் போயிடும். பீம்சிங் அவர்கள் வடநாட்டை சேர்ந்தவர். அவர் வந்து தமிழ் திரையுலகில் சென்னை மாகாணம். அப்போ இவர் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் மறைகின்ற வரையில் இவருடைய ஏறத்தாழ ஐம்பத்தி நான்கு வயது காலமுறையில் இவர் சாதித்தவை வந்து அற் அற்புதமான செயல்பாடுகள். இவர் எப்படி திரைத்துறைக்கு வந்தார் அப்படின்னு கேட்டால், இவர் வந்து எடிட்டராக தான் வர்றார். அப்போல்லாம் ஃபிலிம் ரோல் உள்ள காலம். அப்போ எடிட் பண்ணுறதுங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபிலிமை உருவி உருவி எடுத்து அதை போட்டு பார்த்து அதை கட் பண்ணி அதை ஒட்டி, இன்னும் சொல்கிறதா இருந்தால் காட்சியை ஒட்டி இது பண்ணுறதுங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. இப்போ நீங்கள் வேற ஒன்றும் வேண்டாம், திரைக்கதை முழுவதையும் காட்டுறதா இருந்தால் அது எடிட்டிங்கில் தான் சாதிச்சு காட்டணும். நம்ம அதை ஒரு நாளைக்கு தனியாக பேசலாம். அப்படி எடிட்டராக இருந்த இவர் அந்த காலத்தில் புகழ்பெற்ற ரெட்டையர்கள்னு சொல்லுவாங்க, கிருஷ்ணன் பஞ்சு மிகச்சிறந்த இயக்குநர்கள். அந்த கிருஷ்ணன் பஞ்சினுடைய உதவியாளராக இவர் வந்து முதல்ல எடிட்டராக இருக்கார். பிறகு படங்கள் பண்ண ஆரம்பிக்கிறார். என்ன ஒரு ஆச்சரியம்னு கேட்டிங்கன்னா, இவருடைய வரிசை ப ப படங்கள் எல்லாமே பெரும்பாலும் சிவாஜி அவர்களை வச்சு தான் இவர் வந்து நிறைய படம் எடுத்திருக்காரு. நல்லா சொன்னால் எம்ஜிஆர் வச்சு ஒரு படம் எடுத்ததாக எனக்கு ஞாபகமே இல்லை. ஒருவேளை யாராவது சொன்னீங்கன்னா கூட நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அதோடு மட்டும் இல்லை, அவர் இவரை பீம்பாய் அப்படின்னு தான் கூப்பிடுவாராம். யார்? சிவாஜி. பீம்சிங் அவர்களுடைய அந்த படங்கள்னு சொன்னால், கலைஞர் அவர்கள் வசனம் எழுதி அந்த படத்தை இயக்கிய பெருமை இவருக்கு உண்டு. அம்மையப்பன் என்கின்ற அந்த படம் இவருடைய முதல் படமாக நமக்கு ப ஞாபகத்துக்கு வருது. மிக முக்கியமான படங்களில் ஒன்று என்னன்னு கேட்டால் ராஜாராணி. ராஜாராணிங்கிற படம் வந்து என்எஸ் கிருஷ்ணன் தான் அதில் முழுமையாக, அதில் தான் அந்த சிரிப்பு, அதன் சிறப்பை சீர்தூக்கி பார்ப்பதே நமது பொறுப்பு. அது மட்டும் இல்லை, சேரன் செங்குட்டுவன் நாடகம், சாக்ரடீஸ் நாடகம் எல்லாம் அதில் தான் வரும். அதில் சிவாஜி அவர்கள் கதாநாயகன், பத்மினி கதாநாயகி, எஸ்எஸ்ஆர் கொஞ்சம் வில்லன் ரோலில் வருவார். அப்படியான படம் அது. அதே போல் பதிபக்தி, திருமணம், பாகப்பிரிவினை, களத்தூர் கண்ணம்மா, பாசமலர், பாவமன்னிப்பு, பாலும் பழமும், பார்த்தால் பசிதீரும், பச்சை விளக்கு எல்லாமே வெற்றி படங்கள். அதாவது குடும்ப படம், குடும்பத்தோடு போய் உட்காந்து பார்க்கலாம். இன்றைக்கி சீரியல்லாம் சொல்கிறாங்களே, அந்த காலத்தில் எத்தனை விஷயங்கள் வந்தாலும் அதுக்கு நடுவில் நல்லது நடக்கணும் அப்படிங்கிற ஒரு செய்தியோடு சொல்கிறக்கூடிய ஒரு நாட்டுப்பற்று மிகுந்தவர் ஒருவர், அத்தனை பெருமை உள்ளவர் இவர். இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்கள் திரையுலகத்திற்கு நிறைய அர்ப்பணிப்பு பண்ணியிருக்காரு. அதில் குறிப்பாக அவரே ப படங்களை எடுத்திருக்காரு, இயக்கியிருக்காரு. அவருடைய கதையை கேட்டு வாங்கி அதை படமாக்கின பெருமை இவருக்கு தான் உண்டு. சில நேரங்களில் சில மனிதர்கள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், இந்த ரெண்டு இதுவும் வந்து இவருடைய இயக்கத்தில் வெளிவந்தது. லட்சுமி அவர்களுக்கும் ஸ்ரீகாந்த் அவர்களுக்கும் பெரும் புகழை தந்த படம். அதோடு மட்டுமல்ல, அது ஜனாதிபதி விருதும் பெற்றது. ஜெயகாந்தனுக்கு ஒரு பெருமை அது. அதே போல் இவர் தயாரிப்பாளராக இருந்து வசனம் எழுதி இயக்கிய படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆலயம்னு ஒரு படம். இந்த படம் காலையில் ஆரம்பித்து சாயங்காலம் அஞ்சு மணிக்குள்ளே முடியும். பெரிய ஹீரோலாம் கிடையாது. சுந்தர மேஜர் சுந்தரராஜன் தான் அன்றைக்கி ஓய்வு பெறுற நாள் அன்னைக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகள். ஒரு நாளில் படத்தை காட்டுறதுங்கிறது இவர் முதல் தொடங்கி வச்ச படம் அது. அதே மாதிரி பட்டத்து ராணின்னு ஒரு படம் பானுமதி அவர்களை வச்சு பண்ணார். இன்னும் இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். தயாரித்து இயக்கின படங்களில் சாது மிரண்டால்னு ஒரு படம், அதை டைரக்ட் பண்ணது திருமலை மகாலிங்கம் பண்ணாலும் கூட இவர் வந்து தயாரித்த படம் அது. இப்படி தயாரிப்பாளராக, இயக்குனராக, நல்ல மிகச்சிறந்த எடிட்டராக, விருதுகள் பெற்றுத் தருகின்ற ஒரு த தகுதி உடையவராக, இப்படிப்பட்ட அற்புதமான படங்களை தந்திருக்கக்கூடிய நம்முடைய வணக்கத்திற்குரிய இயக்குனர் bheem sing அவர்கள், அவர்களுடைய படங்களை இப்போது நீங்கள் எடுத்து பாருங்கள். அப்போதுதான் அவருடைய மேன்மையும் உண்மையும் உழைப்பும் புரியும். அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.